வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட திட்ட இயக்குநர் அவர்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக நேரில் சந்தித்து ஆலோசித்தார். கோவை மாநகர் 18வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் மாற்றுத்திறனாளிகள் பற்றிய கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். மெட்டா நிறுவனம் மீது பதிப்புரிமை மீறல் வழக்கு. ரூபாய் 940 கோடி இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்த அமெரிக்க பாடகர் ரீல்ஸ்களில் தனது பாடல்களை பயன்படுத்த அனுமதித்ததாக குற்றச்சாட்டு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி ரஷ்ய போர் விமானங்களை உக்ரைன் தகர்த்த விவகாரம். போர் மேலும் தீவிரமடையக்கூடும் என அமெரிக்கா கணிப்பு. ரயில்களில் தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய இ ஆதார் அங்கீகாரம் தேவைப்படும் என அறிவிப்பு. ஆதார் எண்ணை பதிவு செய்து அதன் அடிப்படையில் OTP அங்கீகாரமும் தேவைப்படும் என ரயில்வே அமைச்சர் தகவல். ஆசிய வளர்ச்சி வங்கி 800 மில்லியன் டாலர் தொகையை பாகிஸ்தானுக்கு வழங்குவதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு. வளர்ச்சி நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக குற்றச்சாட்டு. சென்னை விமான நிலைய ஓடுபாதை பகுதிகளில் பறவைகளை விரட்ட தண்டர் பூம்ஸ் கருவிகள். விமான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் பறவைகளை விரட்ட இடி முழக்க ஒலி எழுப்ப ஏற்பாடு. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்காக ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் 32 மெட்ரோ ரயில்கள். 1538 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் ஆல்ஸ்டாம் இந்தியா நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. குஜராத்தின் கட்ச் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் வழங்கிய சிந்தூர் மரக்கன்றை டெல்லியில் உள்ள தனது இல்லத்தில் நட்டார் பிரதமர் மோடி. நமது நாட்டின் பெண் சக்தியின் துணிச்சல் மற்றும் உத்வேகத்தின் அடையாளம் சிந்தூர் மரக்கன்று என கருத்து. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் வெளியே கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் அனைவரும் 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் என தகவல். 13 வயது சிறுவன், 3 இளைஞர்கள் மற்றும் 20 முதல் 30 வயதுக்குட்பட்ட 6 பேர், 33 வயதான ஒருவரும் உயிரிழந்ததாக போலீசார் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.